என் நந்தினிக்கு பதிலாக என்னை உனக்கு உணவாக்கிக் கொள். உனக்கு தேவை உணவுதானே? எதை சாப்பிட்டாலும் பசி அடங்கும். உன் வயிற்று பசியும் தீரும். என் குல கௌரவமும் காப்பாற்றப்படும்.
என்ன, பசுவுக்காக உன் உயிரை தரப்போகிறாயா? முட்டாள்தனமாக யோசிக்காதே. நான்கு புறமும் பார். நம்மை தவிர எவரும் இல்லை. நான் இங்கு இருப்பது எல்லோருக்கும் தெரியும். நான் தான் கொன்றேன் என்றாலும் நம்பிடுவார்கள். ஆகையால் உன் உயிரை காப்பாற்றிக்கொள்.
நீ சொல்வது சரி. இங்கு ஒருவரும் இல்லை. நான் வந்த தடமும் இல்லை. ஒருவேளை அடுத்தவர் பார்வையில் ஒரு புலி என்னை கொன்றதென்றால் உன்னை எவரும் குறை சொல்ல மாட்டார்கள். விபத்துக்கள் நடக்கும். எவருக்கும் தெரியாது என்பதற்காக நான் கடமையை மறப்பது சரியல்ல. அப்படி செய்வதை விட உயிரை விடுவதே சாலச் சிறந்தது. என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். நந்தினியை விட்டுவிடு.